வணக்கம் நண்பர்களே. ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ChatGPT அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ChatGPTனா என்ன, இது எப்படி வேலை செய்யுது, நம்ம இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தமிழில் எளிமையாக சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ChatGPTனா என்னப்பா?
ChatGPT என்பது ஒரு செயற்கை நுண்ணறிவு மெஷின். இதை உருவாக்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏஐ என்னும் ஒரு நிறுவனம் உருவாக்கியிருக்கு. இதில் ஜிபிடி அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜிபிடினா ஜெனரேட்டிவ் ப்ரீ ட்ரைனடு டிரான்ஸ்ஃபார்மர். இதனோட வேலை என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதிலை இதுவே அறிஞ்சு உங்களுக்கு சொல்லும்.
இது எப்படி வேலை செய்யுது?
ChatGPT லட்சக்கணக்கான புத்தகங்கள், விக்கிபீடியா, இணையதள தகவல்கள், பேச்சு போன்றவற்றை படித்து ப்ரீ ட்ரைனர் செய்யப்பட்டிருக்கு. இது கூகுள் மாதிரி இல்லை. கூகுள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு லிஸ்ட்டு மாதிரி அனுப்பும். ஆனால் ChatGPT ஒரு ஹியூமனை போல் உங்களுக்கு பதில் சொல்லும்.
இதனால நம்மளுக்கு என்னையா பயன்?
ஒரு ஸ்டூடெண்ட் ப்ராஜெக்ட் ஐடியா, அசைன்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, ஒரு யூடியூபர் ஸ்கிரிப்டு ரைட் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஒரு ஜாப்புக்கு போகிறீங்கன்னா ரெஸ்யூமை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு ப்ரோக்ராமராக இருந்தீங்கன்னா கோடிங் ஜெனரேட் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இல்லை நான் ஒரு வியாபாரி, என்னோடய பொருளை எப்படி விற்கிறதுன்னு தெரியல அப்படின்னீங்கன்னா உங்களோட பொருளை விற்கிறதுக்கான திட்டங்கள் எப்படி வகுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கஸ்டமர் எந்த மாதிரியான பொருள்களை விரும்புவாங்க அப்படிங்கிறத பல விஷயங்களை நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இந்த ChatGPT பதில் சொல்லும்.
சரி, இதை எப்படி பயன்படுத்தலாம் அதாவது சொல்லு.
ChatGPTயை பயன்படுத்துறது ரொம்பவும் ஈஸிங்க. உங்கள் செல்லில் ப்ரௌசர் போங்க, ChatGPTன்னு டைப் பண்ணுங்கள். அங்கே ஃபஸ்ட்டு வர்றதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ண உடனே உள்ளே உங்களோட மெயில் ஐடியை கேட்கும். மெயில் உங்களோட மெயில் ஐடியை வச்சு லாகின் பண்ணிங்க. அப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது தமிழ்லையும் கேட்கலாம், இங்கிலீஷ்லையும் கேட்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லும். இந்த ChatGPTயை பற்றி என்னோடய ஃப்ரெண்டு கோயம்பேடு கோபால்கிட்ட சொல்லியிருந்தேன். ChatGPT வந்து எதிர்காலத்தில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குண்டா, நீயும் கொஞ்சம் கற்றுக்கடா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவன் சரட்டுன்னு எந்திரிச்சு போயிட்டான். வீட்டில் போயிட்டு ChatGPTயை டவுன்லோட் பண்ணி ChatGPTயை கேட்டிருக்கான், இரவில் வந்து வேலி காம்பவுண்டு தாண்டி எப்படி தப்பிச்சு ஓடுவது அப்படின்னு சொல்லிட்டு போய் கேள்வி கேட்டிருக்கான். இந்த ChatGPTயை வந்து ஒரு நன்மைக்காகவும் இல்லை நம்ம ப்ரொடக்டிவிட்டிக்காகவும் தான் இதை பயன்படுத்தணும். தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இது போல் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம்.